வணக்கம், நான் பாஸ்கர் ஷெட்டி. என் சொந்த ஊர் மங்களூர். ஆனாலும் நான் தமிழ் நல்லா பேசுவேன். ஏன் இப்போ நல்லா என்ன அவ்வளோ நல்லா இல்லை உங்களை மாதிரி. ஆனால் நல்லா எங்கள் எல்லாம் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருக்காங்க தமிழ். முதல்ல தாராவி மினி தாராவியாக இருந்தது, மினி தமிழ்நாடு இருந்தது. அதோட அந்த நேரத்துல இருந்து எல்லாரோட மிக்ஸ் ஆகி தமிழ் நல்லா படித்தேன். தாராவியில் ஒரு பிரச்சனை ஓடிட்டுருக்கு, அது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். டிஆர்பிக்குள்ள விஷயமா. ஏன்னா எல்லோரும் சொல்லிகிட்டு இருக்காங்க, உங்களுக்கு எல்லாம் எடுத்துகிட்டு வெளியே போடுவாங்க, இங்கே வீடு கொடுக்க மாட்டாங்க, அப்படி முலுண்டை போடுவாங்க, இல்லைன்னா மிட்டாக்காரில் போடுவோம், அப்படியெல்லாம் சொல்லிகிட்டு இருக்காங்க. அது ஒன்றுமே கிடையாது. அது எல்லாம் பொய் சொல்லி உங்களுக்கு ஏமாற்றி அது அடானி கம்பெனிலேருந்து ஏதாவது அவங்களுக்கு சாத்தியம் பண்ணணும், அவங்களுக்கு ஏதாவது கிடைக்குமான்னு பார்க்குறதுக்கு தான் உங்களுக்கு எல்லாம் ஏமாற்றிட்டு இருக்காங்க. ஆனால் நான் என்ன சொல்கிறேன், நான் எவ்வளோ வயசுலேருந்து இங்கே தான் இருக்கேன். 2004ல் எந்த கவர்மெண்ட் இருந்ததோ அப்போது இவங்க விரோதம் போனாங்க, டிஆர்பி விரோதம் தாராவி பச்சாவ் ஆந்தோலன் ஒரு கமிட்டி பண்ணி அவங்க கவர்மெண்ட்டு விருத்த ஆந்தோலன் ஓடும்போது அவங்க நம்ம அந்த காலத்துக்குள்ள கவர்மெண்ட்டு 225 ஸ்கொயர் ஃபீட்டோட ஒரு ஸ்கொயர் ஃபீட் நாங்கள் ஜாஸ்தி கொடுக்க முடியாதுன்னு சொன்னாங்க. அந்த கவர்மெண்ட்டுன்னு காங்கிரஸ் கவர்மெண்ட் அந்த அப்போ இருந்தது. நம்ம அதில் மினிஸ்டராக நம்ம வர்ஷா காய்கோடு இருந்தாங்க. அவங்க அப்பா இங்கே எம்பியாக இருந்தாங்க. ஆனால் அதே அவங்க இப்போ கவர்மெண்ட்டில் இல்லை, வெளியே இருக்காங்க. ஆனால் இப்போ என்ன கேட்குறாங்க, 500 ஸ்கொயர் ஃபீட் வேணும்னு. இப்போ அவங்க ஆப்போசிட்டில் இருக்காங்க. அந்த டிஆர்பியில் அந்த காலத்தில் ராஜீவ் கொரடன்னு ஒருத்தர் இருந்தாங்க. அவங்களோட பேத்தி இப்போது அவங்களோட இவங்களோட சேர்ந்து இப்போது விரோதம் வந்து இந்த தாராவியில் உங்களுக்கு எல்லாம் தூக்கி வெளியே போடுவாங்க, இங்கே வீடு கொடுக்க மாட்டாங்க, அப்படியெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. அது எல்லாம் தப்பு. இங்கே அவங்க எல்லாம் பயன்படுத்திட்டு இருக்காங்க. உங்களுக்கு எல்லாம் தூக்கி வெளியே உங்களுக்கு தெரியாமத்த இடத்துல, ஆனால் அந்த எங்கேயுமே அந்த வெளியே விலை இல்லாத இடத்துல உங்களுக்கு போடுவாங்கன்னு எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. அது தப்பு. தாராவிக்குள்ளே ஆளுங்க தாராவிலேயும் கொடுப்பாங்க. அது இல்லாமல் 350 ஸ்கொயர் ஃபீட்டு ஸ்லம்முக்கு, அதுக்கப்புறம் டிபிக்கு 405 ஸ்கொயர் ஃபீட்டு கொடுக்குறது ஃபைனலாக இருக்குது. கமர்ஷியலுக்கு இங்கே தான் தாராவிலே, ரெசிடென்ஷியலுக்கும் தாராவிலே தான் கொடுக்குறோன்னு நம்ம ராகுல் ஷெவாலே அவங்க பிரயத்தில் இருந்து ஓடிட்டுருக்கு. யாருமே பயப்படுறது ஒன்றும் அவசியம் கிடையாது. ஏன்னா ராகுல் ஷெவாலே தமிழ் ஆளுக்கு ரொம்ப ஒரு ஃப்ரெண்ட்ஷிப், ஒரு ஃபேமிலி மாதிரி இருக்காங்க. இப்போ ஒரு 5-6 நாள் முதல்ல 90 ஃபீட்டில் தமிழ் ஆள் எல்லாம் சேர்ந்து ராகுல் ஷெவாலேக்கு சப்போர்ட் பண்ணுறேன்னு டிக்ளேர் பண்ணாங்க. அதே மாதிரி தாராவியில் வேறு வேறு இடத்துல இருந்த எல்லா தமிழ் ஆள் அந்த ராகுல் ஷெவாலேக்கு தான் சப்போர்ட் பண்ணணுன்னு டிக்ளேர் பண்ணாங்க. உங்களுக்கு தெரியும், இப்போ ஒரு போன சண்டே Tamil Nadu BJP state president Annamalai இங்கே வந்தாங்க. அவங்க சொன்னாங்க, நீங்கள் யாருமே பயப்படாதீங்க, யார் லீடர்ஷிப்பில் எல்லாம் இது வாங்கி இது இங்கே மகாராஷ்டிராக்குள்ளது சிஎம்கிட்ட அவங்க பேசி தாராவி உள்ள எல்லாருக்கும் தாராவிலே வீடு வாங்க தருவோம், தாராவிக்குள்ள பிஸ்னஸ் மேனுங்க தாராவிலே பிஸ்னஸ்க்கு இடத்த வாங்கி கொடுப்போம்னு அவங்க கமிட்மெண்ட் பண்ணாங்க. நான் எவ்வளோ வருஷத்துலேருந்து இங்கே இருக்கேன். இப்போது இந்த இதெல்லாம் கண்டிஷன் பார்க்கும்போது இப்போ எல்லாம் மகாராஷ்டிராவில் இப்போ சிவசேனா கவர்மெண்ட் ஓடி இருக்கு. சென்ட்ரலில் மோடிஜி கவர்மெண்ட் வந்துடும் திருப்பி உங்கள் எல்லாம் சப்போர்ட்டில் இருந்து. அதுக்கப்புறம் அவங்க எல்லாரும் கூடி நம்ம எல்லாம் அண்ணாமலையும் அதுக்குள்ளே சப்போர்ட் பண்ணி தாராவி Re-Developement பண்ணிடும். நம்ம எல்லாம் தமிழ் ஆளு எல்லாரும் சேர்ந்து ராகுல் ஷெவாலேருக்கு ஆதரவு கொடுங்க. அவங்க வந்தோன்னே நமக்குள்ளது எல்லாருக்கும் நல்லா நடக்கும். அவ்வளோ நான் உங்களுக்கு கமிட்மெண்ட் கொடுக்குறேன். நானும் அவங்களோட தான் இருக்கேன். எதை என்ன உங்களுக்கு பிரச்சனை இருந்தாலும் தாராவியில் 90 ஃபீட்டில் என்ன ஆஃபீஸ் இருக்குது, நீங்கள் இங்கே வரலாம். நான் இதெல்லாம் இன்டர்வியூ தமிழில் கொடுத்தேன். எப்போவுமே தமிழில் இன்டர்வியூ கொடுத்தது கிடையாது. முதல் மாதிரி தமிழில் இன்டர்வியூ கொடுக்கும்போது ஏதாவது தமிழ் பேசும்போது தமிழில் தப்பாக இருக்கும். அது நீங்கள் எல்லாம் பிடிக்காமல் மன்னிச்சிடுங்க எனக்கு தப்பு இருந்தால். அப்புறம் நீங்கள் எல்லோரும் நமக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். தாராவி Re-Developement ஆகணும். தாராவி Re-Developement ஆனாலும் தான் நம்ம எல்லோரும் இங்கே தாராவியில் இருக்க முடியும். நல்ல நல்ல ஏரியாவில் நம்ம எல்லாம் இருக்க முடியும். உங்கள் ஃபேமிலியை நம்ம நல்லா இருக்கும். அவ்வளோதான். நன்றி.